இந்த 5 பேரும் பேசிய பிறகு ஆறாவதாக பேசுவதற்கு ஒருவருக்கு நெஞ்சுரம் வேண்டும். இல்லையென்றால் அவர் முறையான ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டும். இந்த பெற்றோருடைய ஒட்டுமொத்த கருத்துக்களை மறுத்து தன்னுடைய இறுதியாக இல்லை இல்லை உறுதியாக தன் கருத்துக்களை வைக்க வருகின்றார் உரத்த குரலுக்கு சொந்தக்காரர் Rajapalayam umasanar. அன்புக்குரிய பெருமக்களே, பிள்ளை வளர்ப்பில் பெரும்பங்கு ஆசிரியருக்கே என்று ஊருக்கு நல்லது சொல்ல மறக்க முடியாத மனிதர்களை பட்டியல் போட வருகின்றார் அன்பு தம்பி உமாசங்கர் உங்கள் கைத்தட்டலோடு.
பொங்கி பெருகும் பொங்கல் போல எல்லோர் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்கட்டும் என்று ஜெயா டிவி நேயர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பலே.
நடுவர் அவர்களே, பிள்ளை வளர்ப்பில் பெரும் பங்கு யாருக்கு, பெற்றோருக்கா ஆசிரியருக்கான்னு கேட்டிருக்கிறீங்க.
ம் ம் ம்
அக்கா வந்தாங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடு ஊட்டுறோம் தெரியுமா, ஓடி ஓடி ஊட்டுறோம், சாப்பாடு ஊட்டுறோம், சாப்பாடு ஊட்டுறோம்னு அக்கா சொன்னாங்க.
ம் ம் ம்
சாப்பாடு ஊட்டுறதுக்கும் பிள்ளை வளர்ப்புக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இந்த தலைப்புக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு தெரியல நடுவர் அவர்களே எனக்கு.
சரி.
பெற்றோர்கள் நாங்கள் தானே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம், நாங்கள் தானே ஃபீஸ் கட்டுறோம், எங்கள் சொத்து பத்திரத்தெல்லாம் எழுதி வாங்குறீங்க அப்படி இப்படிங்கிறாங்க. தலைப்பு அது இல்லைங்க.
ம்
ஆசிரியர் மேலே 1000 குற்றச்சாட்டு வச்சிங்களே, சரி நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் தான் அனுப்புகிறோம் அனுப்புகிறோம்னு சொன்னீங்களே, எதுக்கு அனுப்புறீங்க, எதுக்கு அனுப்புறீங்க?
ம்
படித்தா உத்தியோகம் கிடைக்கும்னு அனுப்புறீங்க, உத்தியோகம் கிடைச்சா சம்பளம் கிடைக்கும்னு அனுப்புறீங்க, 4 காசு கிடைச்சா கல்யாணத்தை பண்ணி வச்சு இவனை செட்டில் பண்ணிடலான்னு அனுப்புறீங்க.
ம் ம்
புற வாழ்க்கையின் தேவைகளுக்கு உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க. ஆனா ஒரு மாணவனினுடைய அகக்கண்ணை திறக்கக்கூடிய வேலையை செய்பவர் ஆசிரியர் தான் நடுவர் அவர்களே.
பலே பலே பலே.
ஒரு பிள்ளை எப்போது வளர்றான், இந்த வளர்ச்சிங்கிற சொல்லுக்கும் அகக்கண்ணை திறப்பதற்கும் தான் சம்பந்தம் உண்டு நடுவர் அவர்களே.
ம் சபாஷ்.
நான் இப்படி வேணா சொல்லவா, 658 பக்கங்கள் கொண்ட மோகமுள் நாவல் தி ஜானகிராமன் எழுதினது. அந்த நாவலினுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் 2 வரியில அடக்கிடலாம். ரங்கண்ணா என்கிற மிகப்பெரிய இசை மேதைகிட்ட பாபு பாட்டு கத்துக்க போவார்.
ம்
அப்போ அந்த ரங்கண்ணாங்கிற இசை மேதை கேட்பாரு, பாட்டு கத்துக்கிட வந்திருக்கிறியே, பாட்டு பாடி நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசையில வந்திருந்த அப்படின்னா அப்படியே ஓடிரு, சங்கீத ஞானத்தை சேகரிக்கணும்னு நினைச்சா மட்டும் உட்காரும்பாரு.
ம் சபாஷ்.
இதாங்க விஷயம். ஒரு பிள்ளையை வளர்ப்பதுல எந்த நோக்கத்தோடு வளர்க்கணுங்கிறது தான் முக்கியம். நான் இப்படி சொல்லவா, பெற்றோர் பிள்ளை உறவு என்பது ரத்தம் சம்பந்தப்பட்டது, ஆசிரியர் மாணவர் உறவு என்பது ஞானம் சம்பந்தப்பட்டது.
பலே.
தாமல் சரவணன் ஐயா திருக்குறளெல்லாம் சொல்றார். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
பட்டிமன்றத்தில் திருக்குறள் சொல்லலாமா?
உங்களுக்காக மட்டும்தான் வள்ளுவர் திருக்குறள் எழுதினாரா?
அப்படி சொல்ல வரீங்களா?
வள்ளுவர் ஏன் எழுதினார்? ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை நீ ஏன் சான்றோன்னு சொல்லிக்க வேண்டியதானே?
ஆ ஆ
ஏன் சார் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க? நீ ஏன் சான்றோன்னு சொல்லிக்க வேண்டியதானே?
ஆ ஆ
ஊர்ல இருக்கிற பெரியவங்க, படிச்சவங்க, கல்வியில் சிறந்த பெருமக்கள் சான்றோன்னு சொல்லணும்னு ஒரு அம்மா ஆசைப்படுறாங்க பாருங்க.
சபாஷ் சபாஷ் சபாஷ்
அது யாரால நடக்கும்? ஒரு ஆசிரியரால தானே நடக்கும். நான் இப்படி சொல்லவா? 7 பிறவிக்கும் உனக்கு எது தெரியுமாடா பெருமை சேர்க்கும்? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று வள்ளுவர் சொல்றாரு.
சபாஷ்.
7 பிறவிக்கும் எனக்கு ஒரு ஆசிரியர் கொடுத்த கல்வியால் தான் பெருமை நடுவர் அவர்களே. அதனாலதான் அறிவுமதி சொல்றாரு, 2 அடி கொடுத்தால் தான் திருந்துவாய், வாங்கிக்கொள் வள்ளுவனிடம்னு சொன்னார் நடுவர் அவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ
வள்ளுவர் வந்து ஆசிரியனுடைய பெருமையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிடணுங்க.
ம் ம் ம்
சரி, எல்லாருமே சொல்லுவாங்க, தெய்வத்துள் வைக்கப்படுபவர்கள் நால்வர்: மாதா, பிதா, குரு, தெய்வம்.
ம் பிதா.
நண்பர்களே, விரல் விட்டு சொல்லும் போது கூட மிகப்பெரிய விரலால் அடையாளப்படுத்தப்படுவது ஆசிரியர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
ஓ ஆ ஆ
83 வயது நிரம்பிய தன்னுடைய ஆசிரியர் ஒரு வீடு கூட இல்லாம கஷ்டப்படுறாருன்னு அவர்கிட்ட படிச்ச பசங்கள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 16 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்க நடுவர் அவர்களே.
ம் ம்
நாமக்கல் அருகில அவருக்கு வீடு கட்டி கொடுத்தாங்களே, அந்த ஊரோட பேர் சொன்னா, அவங்க கட்டி கொடுத்த வீடோட பேர் சொன்னா நீங்க கை தட்டுவீங்க. அந்த ஊர் பேர் என்ன தெரியுமா?
ம்
குருசாமி பாளையம்.
ஆ
அவங்க கட்டி கொடுத்த வீட்டுக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? குரு நிவாஸ்.
அவ
நடுவர் அவர்களே, அந்த ஆசிரியர் சொன்னாரு, எங்க பசங்க எனக்கு வீடு கட்டி கொடுத்தத வாழ்வினுடைய மிகப்பெரிய பட்டமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு, என்னிடத்தில் படித்த மாணவர்களை நான் மாணவர்களாகவே நினைத்ததில்லை, நான் என் பிள்ளைகளாகவே நினைத்தேன்னு சொன்னார் அவர்.
ஆ ம் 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 ஆ பலே. ம்
இந்த ஊர் மக்களை சாதாரண ஜனங்களாக நான் நினைச்சதில்லை, என்னுடைய சுற்றத்தாராகவே நான் நினைச்சேன்னு சொன்னாரு. அப்போ தான் பெற்ற பிள்ளையை வளர்ப்பதை விட பெறாத பிள்ளைக்கு ஞானம் கொடுக்கிற ஆசிரியர்கள் தான் இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளணும்.
ம் சபாஷ்.
நடுவர் அவர்களே, கணித தேர்வு, கணிதமே பிடிக்காது அவருக்கு, தமிழ் ரொம்ப பிடிக்கும், கவிதையா எழுதுவாரு. கணித தேர்வுல உட்கார்ந்து தமிழ் கவிதை எழுதினா ஒருத்தன், அவன் பேர் சுப்பிரமணின்னு பேரு, கணக்கு பிணக்கு ஆமணக்குன்னு எழுதி தள்ளிட்டு போயிட்டான்.
ம் வலின்னு சொன்னா வலி சுழி களி அப்படிம்பா.
அப்படி எழுதி தள்ளிட்டு போயிட்டான். ஆனா திருத்தின கணித ஆசிரியர், ஆஹா ஒரு கணக்கு கூட எழுதாம இருக்கிறானே, வாடா சுப்பிரமணின்னு கூப்பிட்டு 4 மொத்து மொத்தல, இங்க வாடா சுப்பிரமணி, தமிழ் கவிதை ரொம்ப அழகா எழுதுறியேடான்னு அன்னைக்கு தட்டி கொடுத்தாரு பாருங்க. அவர் கொடுத்த அந்த அந்த தட்டி கொடுத்ததுனால தான் நமக்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் கிடைச்சார்.
அரே.
1848 பூனா மாகாணத்தினுடைய ஒரு சிற்றூர்ல, பைத்வாடாங்கிற ஒரு சிற்றூர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய பள்ளிக்கு ஒரு ஆசிரியர் நடந்து போனார். நடுவர் அவர்களே, இன்னைக்கு இந்த மேடைக்கு 2 சகோதரிகள் வந்திருக்கிறாங்க, மிகச்சிறப்பாக பேசுனாங்க.
ம்.
நீங்க அவங்கள ரொம்ப பெருமையோடு அறிமுகப்படுத்துறீங்களே, இவங்கெல்லாம் மேடை ஏறி பேசுனதுக்கு காரணமே அந்த ஆசிரியர் தான்.
ம். ம்.
யார் தெரியுமா? யார் தெரியுமா? நடந்து போனார் அந்த ஆசிரியர். அந்த ஆசிரியர் நடந்து போகும்போது ஒரு தெருவை கடக்கும் போது ஒரு வீட்டுக்குள்ள இருந்து சாணியை எடுத்து அவர் மேல வீசி, நாங்க ஒதுக்கி வச்ச பிள்ளைகளுக்கெல்லாம் கல்வி கொடுக்குறியா, சாணியால் அடிப்போம்னு அடிச்சாங்க. அந்த ஆசிரியர் நடந்தார். இன்னொரு தெருவில் இன்னொரு வீட்டுக்குள்ள இருந்து அழுகுன முட்டையை எடுத்து பெண் குழந்தைகளுக்கும் நீ கல்வி கற்றுக் கொடுக்குறியா அப்படின்னு அழுகிய முட்டையால் அடிச்சாங்க. கடந்து நடந்து போனார். இன்னொரு வீட்டுக்குள்ள இருந்து இளம் வயதில் விதவையான அபலை பெண்களுக்கும் நீ கல்வி கொடுக்கிறியா அப்படின்னு மனித மலத்தை தூக்கி வீசுனாங்க. அதையும் கடந்து அந்த ஆசிரியர் நடந்து போய் பள்ளி வந்த உடனே ஒரு சுவர் ஓரத்துல நின்று தான் கொண்டு வந்த பையில இருக்கக்கூடிய மாற்று துணியை எடுத்து அதை கட்டிக்கிட்டு வகுப்பறைக்குள்ள போய் பாடம் நடத்த தொடங்கினாங்க.
ம்.
நண்பர்களே, பூட்டி கிடந்த பெண்களின் கல்விக்கு சாவியாக திகழ்ந்த இந்தியாவினுடைய முதல் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலேவால் தான் இந்த பெண்கள் இந்த மேடைக்கு வந்திருக்கிறாங்கிறத நாங்க மறந்துடக்கூடாது. எத்தனை கைவிடப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் அபலை பெண்களுக்கும் கல்வி கொடுத்த சாவித்ரிபாய் பூலேவை மறந்துட்டு இந்த 3 பேரும் பேசுறாங்களே. 2015 புனே பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை எப்படி மாத்துனாங்க? சாவித்ரிபாய் பூலே பல்கலைக்கழகம்னு பேர் மாத்துனாங்க.
சபாஷ். ம்.
அப்போ எவ்வளோ பெருமைக்குரிய விஷயம் இருக்கு ஆசிரியரால் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நாம ஏத்துக்கணும் சார்.
ம்.
இந்த உலகத்தினுடைய மிகச்சிறந்த கவிஞருள் ஒருவரான கபீர்தாசர் சொன்னார், தோஹா என்கிற ஒரு செய்யுள் வடிவத்தில்.
ம். ம்.
தோஹானா 2 வரி செய்யுள்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு கேள்வியும் கேட்டு பதிலும் அவர் சொன்னார். எப்படி தெரியுமா? தம்பி, உன் முன்னாடி ஆசிரியரும் நிற்கிறாங்க, கடவுளும் வந்திருக்கிறார், யார்டா நீ முதல்ல ஆசீர்வாதம் வாங்குவ அப்படின்னு கபீர் கேட்கிறார்.
ம். ம். ம்.
அதுக்கு அந்த மாணவன் பதில் சொல்ற மாதிரி கபீர் எழுதுறார், நான் முதல்ல என் ஆசிரியர் கால்களில் விழுந்துதான் ஆசீர்வாதம் வாங்குவேன் அப்படின்னு அந்த மாணவன் சொல்றான். ஏன்னு கேள்வி கேட்டு அதுக்கும் அவரே பதில் சொல்றார். ஏன் தெரியுமா? இவர்தான் கடவுள் என்று எனக்கு கடவுளையே அடையாளம் காட்டியவர் ஆசிரியர் தானே அப்படின்னு கபீர்தாசர் தன்னுடைய தோஹால சொல்றார்.
ஆ.
ஆக நடுவர் அவர்களே, இந்த உலகத்தில் தன்னம்பிக்கை ஊட்டுகிற மிகச்சிறந்த ஆசிரியர்களால் தான் பிள்ளைகள் வளர்ச்சி அடைகிறார்கள் என்கிற நல்ல தீர்ப்பை கொடுக்குமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.